மோடியும் பாஜகவும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு என்றும், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆபத்துதான் எனவும், பாஜக வெற்றி பெற்றால் திருப்பூரை மணிப்பூராக்கி விடுவார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
நாட்டில் ஏழைகளுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிடும். கலவரம் செய்யறது பாஜகவோட டிஎன்ஏலிருந்து ஊறினது. நேற்று கூட ஒரு செய்தி வெளியாச்சு, எல்லோரும் பார்த்திருப்பீங்க. இதே திருப்பூரை சார்ந்த சகோதரி ஒருவர் வாக்கு கேட்டு வந்த பாஜகவினிடம் ஜிஎஸ்டி தொடர்பா ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். இதனால் ஆத்திரமடைஞ்ச பாஜகவினர் அந்த சகோதரியை கடுமையாக தாக்கியிருக்காங்க. இதுதான் பாஜக மக்களை மதிக்கிற லட்சணம். இதுதான் பாஜக பெண்களுக்கு கொடுக்கிற மதிப்பு. மக்களை மதிக்காம அதிகாரத்துமில்ல அராஜகங்களும் கலவரமும் செய்கிற பாஜக திருப்பூரை மணிப்பூர் ஆக்கிடுவாங்க. மொத்தத்தில் மோடியும் பாஜகவும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. அமைதியான இடத்துல தான் தொழில் வளரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.